30 November 2020 முதல் 6 டிசம்பர் 2020 வரை ஆன வார ராசி பலன்கள் இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி மேஷ ராசியில் 2வது, 3வது, 4வது மற்றும் 5வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 2வது வீட்டில் இருக்கும்போது நேர்மையான பலன்கள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் நன்மைகள் இருக்கும் மற்றும் புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். சட்ட ரீதியான தடைகள் நீங்குவதன் மூலம் நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள் மற்றும் துணைவியாருடன் உங்கள் ஒருங்கிணைப்பு மேம்பாடு. இந்த வாரம் உங்கள் பொருளாதார வாழ்க்கையும் சரியாக இருக்கும் மற்றும் நீங்கள் செல்வத்திலிருந்து பயனடைய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் 3வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரம் உங்கள் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் மற்றும் ஒவ்வொரு வேலையிலும் கடினமாக உழைக்க வேண்டும். இருப்பினும் இந்த சூழ்நிலையில் உங்கள் உடன்பிறப்புகள் மற்றும் திருமணமானவர்கள் உங்கள் மனைவியின் முழு ஆதரவை பெறுவார்கள். இதனால் நீங்கள் கடினமான நேரங்களை எளிதில் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு நல்ல மற்றும் கெட்ட அம்சங்களையும் அறியாமல் நீங்கள் எந்த அவசர முடிவையும் மற்றும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 4வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரம் உங்களுக்கு சிரமங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தாயின் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் நிலம் தொடர்பான வணிகம் போன்றவற்றை செய்யலாம் மற்றும் பணம் தொடர்பாக எந்த அவசர முடிவையும் எடுக்க வேண்டாம் என்று உங்களை அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையென்றால் நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 5வது வீட்டில் இருக்கும்போது இதனால் உங்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் நீங்கள் சுயமாக செயல்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த புதிய சோதனைகள் செய்ய நீங்கள் தயங்க மாட்டீர்கள். இந்த அளவு வணிகர்களின் வணிகம் அதிகரிக்கும். நீங்கள் செய்த முதலீடு லாபகரமாக இருக்கும் மற்றும் உங்கள் படைப்புகள் அனைத்தும் தொடரும். நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உறவுகள் வலுப்பெறும். வீட்டின் மக்களுடனான உங்கள் உறவுகள் மேம்படும். வீட்டிற்கு வெளியே அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். pariharam பார்த்தீங்கன்னா தாய்க்கு சேவை செய்யவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ரிஷபம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி ரிஷப ராசியில் 1வது, 2வது, 3வது மற்றும் 4வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் லக்கணம் அதாவது 1வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் எந்த விதமான மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் வேலை மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் உறவுகளையும் மோசமாக பாதிக்க வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் சூழ்நிலைகள் புரிந்து கொண்டு முன்னேற முயற்சி செய்யுங்கள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீர்கள். உங்கள் பேச்சுக்களையும் கட்டுப்பாடாக பேசுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக உருவெடுக்க வாய்ப்புகள் உள்ளன. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 2வது வீட்டில் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்கள் திறமை மற்றும் யோசனைகளை பயன்படுத்தி உங்களுக்கு முழு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் எண்ணங்களையும் தகவல்களையும் அதிகமானவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். உங்கள் நிரந்தர சொத்தை விற்று சொந்தமாக வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் பெரிய லாபம் ஈட்டலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் போட்டி இருக்கும்.
இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் வணிகத்தில் கூட்டாளர்களில் ஒத்துழைப்பு, சரியான நேரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றும் மோசமான செயல்களும் தொடங்கப்படும். வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பொருள் இன்பங்களின் பலனை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும் என்றாலும் இந்த ராசியின் வணிகர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கடைசியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், ஏனென்றால் காயம் மற்றும் வலிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மற்றவர்களின் வேலையில் தலையிடுவதை தவிர்க்கவும். மிதுனம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி மிதுன ராசியின் 12வது, முதலாவது, இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் 12வது வீட்டில் இருக்கும்போது வெளிநாட்டிலிருந்து பணம் பெறலாம் அல்லது வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். நீங்கள் ஒரு வெளிநாட்டு பயணம் அல்லது விருந்து மற்றும் சுற்றுலாவிற்கு திட்டமிடலாம். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் லக்கணம், அதாவது முதலாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் நண்பர்களுடன் ஒரு நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். நீங்கள் சுவையான உணவை அனுபவிப்பீர்கள் மற்றும் பணியிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்குள்ள நபரிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுவீர்கள். பணித்துறையில் உங்கள் சகாக்கள் மற்றும் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். இந்த நேரத்தில் குடும்பத்திற்கும் இடையில் வேறுபாடுகள் இருக்கலாம். இதனால் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள் மற்றும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்யலாம். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டில் இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் உங்கள் உடன்பிறப்புகள் எல்லாவற்றிலும் உங்களை ஆதரிப்பார்கள். திருமணமானவர்கள் தங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவார்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் தாயின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்படுவீர்கள். கடகம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 11வது, 12வது, முதலாவது மற்றும் இரண்டாவது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 11வது வீட்டில் இருக்கும்போது இந்த நிலையால் வீட்டிலும் வெளியிலும் அமைதியின்றி இருக்கக்கூடும். உங்கள் வேலை தடைப்படும். இந்த நிலை உங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் லாபம் குறையக்கூடும் மற்றும் பணித்துறையில் பணிச்சுமை அதிகமாக வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 12வது வீட்டில் இருக்கும்போது வாரத்தின் இந்த பகுதியில் மக்கள் உங்களிடமிருந்து தேவையின்றி வாய்ச்சண்டை உருவாகலாம். பொருளாதார வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சோகமான செய்தி இருப்பதால் எதிர்மறை அதிகரிக்கும். இந்த ராசியின் வியாபாரிகள் தங்கள் வேலையில் திருப்தி அடைய மாட்டார்கள் மற்றும் அவர்கள் மன அழுத்தத்தை தங்கள் குடும்பத்தாரினிடம் காட்டுவார்கள். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் லக்கணம், அதாவது முதலாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் துணைவியாருடன் சண்டை வரக்கூட வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருங்கள் மற்றும் உங்கள் உறவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எந்த ஆபத்தும் ஏற்படுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். எந்த ஒரு சட்ட சிக்கலும் சிக்கியவர்கள் அவர்கள் இப்போது அவர்களின் முக்கியமான அனைத்து வேலைகளையும் ஒத்திவைக்க வேண்டும். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் எந்த வேலையும் செய்ய அவசரப்பட வேண்டாம். குடும்பத்தினருடன் ஒரு நல்ல உறவை வைத்திருங்கள். இதனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்களின் ஆதரவை பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சிம்மம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி சிம்ம ராசியில் 10வது, 11வது, 12வது மற்றும் 1வது வீட்டில் இருக்கும். வாரத்தில் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 10வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எந்த ஒரு பெரிய பணி தொடர்பான சிக்கல்களும் இந்த நேரத்தில் சமாளிக்கப்படும். சமூக வாழ்க்கையில் நண்பர்களிடமிருந்து நீங்கள் ஆதரவை பெறுவீர்கள். இதனால் உங்களை மன ரீதியாக மகிழ்ச்சியடைய செய்யும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 11வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் லாபம் அடைவீர்கள் மற்றும் உங்கள் செலவு குறையக்கூடும். நீங்கள் யாரிடமையாவது பழைய கடனை பெற்று இருந்தால் அல்லது பழைய பணத்தை வாங்கியிருந்தால் அதை நீங்கள் திருப்பி செலுத்த முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் திருப்தியாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் சமூக நற்பெயரும் அதிகரிக்கும். மக்கள் உங்களுக்கு மிகுந்த மரியாதை தருவார்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை பாராட்டுவார்கள். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 12வது வீட்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் படிக்க விரும்பும் இந்த ராசியின் மாணவர்களுக்கு தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் மற்றும் வேலையில் பொருந்தக்கூடிய தன்மை இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் சக ஊழியர்களுடன் உங்கள் மூத்த அதிகாரிகளும் உங்களை ஆதரித்து மதிப்பார்கள். இந்த ராசிக்காரர் வாரத்தின் நடுப்பகுதியில் முதலீடு செய்யலாம். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் லக்கணம், அதாவது முதலாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள் மற்றும் எந்த விதமான ஆபத்தான வேலைகளையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் காதல் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையவருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். கன்னி. இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி கன்னி ராசியில் 9வது, 10வது, 11வது மற்றும் 12வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 9வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்று சொல்லலாம் மற்றும் உங்கள் மோசமடைந்து வரும் வேலையும் தொடங்கும். உறவினரிடமிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்கள் நம்பிக்கையும் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் சொந்த தைரியத்தில் நீங்கள் எல்லா வேலைகளையும் எளிதாக செய்ய முடியும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் 10வது வீட்டில் இருக்கும்போது வேலை செய்பவர்களுக்கு சக ஊழியர்களால் ஆதரவு கிடைக்கும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்கள் அவசர அவசரமாக வியாபாரத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இல்லையெனில் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு வாகனம் ஓட்டினால் மிகவும் கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் காயமடைய வாய்ப்புகள் உள்ளது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 11வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் லாபம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் அவற்றை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். வீட்டிற்கு வெளியே நிலைமை சரியாக இருக்கும். நீங்கள் வலியுறுத்தப்பட மாட்டீர்கள். மகிழ்ச்சியான சூழல் சுற்றி இருக்கும். இதனால் உங்கள் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சியில் உங்கள் ராசியின் 12வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் வெளிநாட்டு பொருட்களை ஏதாவது வாங்கியிருந்தால் கவனமாக வைத்திருங்கள். வாரத்தின் கடைசி பகுதியில் நீங்கள் லாபத்தை பெறுவீர்கள். முழு வாரத்தின் இழப்பும் மீட்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
துலாம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 8வது, 9வது, 10வது மற்றும் 11வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 8வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உற்சாகத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எல்லா விஷயங்களிலும் வாழ்க்கை துணைவியார் உங்களுக்கு ஆதரவளிப்பார். இந்த நேரத்தில் இந்த ராசி வர்த்தகர்கள் பயணத்தின் போது வெற்றி பெறுவார்கள். எதிர்பாராத நன்மைகளுக்கான வாய்ப்புகள் உள்ளன. இது உங்கள் நிதி வாழ்க்கையை மிகவும் சிறப்பாகும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 9வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த ராசியின் வியாபாரிகளுக்கு வணிகம் சிறப்பாக செயல்படும் மற்றும் நீங்கள் எந்தவிதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள மாட்டீர்கள். எந்த ஒரு முறையிலும் முதலீடு செய்வதற்கு முன் எந்த ஒரு நிபுணரையும் கலந்து யோசிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 10வது வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் வேலையில் உங்கள் உரிமைகளை அதிகரிக்கும் மற்றும் பணித்துறையில் பதவி உயர்வு கிடைக்கும். தந்தையின் மகிழ்ச்சி குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் மற்றும் ஒவ்வொரு வேலையிலும் அவருடைய ஆதரவை பெறுவீர்கள். வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 11வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வகையிலும் சூதாட்டம் மற்றும் லாட்டரி போன்றவற்றில் ஈடுபட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். விருச்சிகம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி விருச்சிக ராசியில் 7வது, 8வது, 9வது மற்றும் 10வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 7வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். அவர் உங்களுக்காக மிகவும் நேர்மையாக இருப்பார். உங்கள் பொருளாதார வாழ்க்கையை பார்க்கும்போது எதிர்பாராத சில செலவுகள் வரும் மற்றும் உங்களுக்கு பணம் பற்றாக்குறை வரக்கூடும். இதனால் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிட அறிவுறுத்தப்படுகிறீர்கள் மற்றும் தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை செலவிட வேண்டாம். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 8வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் ரகசியமாக சேமித்த பணத்தை இழக்க நேரிடும். அமைப்பு இல்லாததால் பல பணிகள் தொந்தரவாக இருக்கும். இந்த ராசியின் வியாபாரம் செய்ய நபர்கள் தங்கள் வணிகத்தை இழக்க நேரிடும் மற்றும் உங்கள் நம்பகமான நபர்களின் சிலர் உங்களிடம் விசுவாசமாக இருக்க தவறலாம். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 9வது வீட்டில் இருக்கும்போது அதிர்ஷ்டம் உங்களை ஆதரிக்காது. இதனால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் கர்மாவில் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறீர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் மத பணிகள் ஈடுபடுவார்கள் மற்றும் நீங்கள் உங்கள் நேரத்தை வழிபாடு மற்றும் பலவற்றில் செலவிடலாம். வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 10வது வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவே இருக்கும். இதனால் பணியாளர்கள் பணியிடத்தில் சத்தம் போடலாம். இந்த நேரத்தில் கூட்டணியாக வியாபாரம் செய்யும் நபர்கள் தங்கள் கூட்டாளருடன் வேறுபாடுகள் இருக்கலாம். உடல்நலம் பற்றி பேசும்போது சோர்வு போன்றவற்றை நீங்கள் உணரலாம். இந்த நேரத்தில் உங்கள் உடல்நலத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்த வேலையில் தடைகள் இருக்கும். இதனால் கவலை மற்றும் பதற்றம் ஏற்படும். இருப்பினும் உங்கள் வருமானம் உறுதியாக இருக்கும். pariharam பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்திற்கு பூஜை செய்யவும். வாழ்க வளமுடன். தனுஷு. இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி தனுசு ராசியில் 6வது, 7வது, 8வது மற்றும் 9வது வீட்டில் இருக்கும். வாரத்தில் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 6வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் அறியப்படாத பயம் மற்றும் பதட்டத்திற்கு ஆளாகலாம். கவனமாக இருங்கள்.
இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் பயணம் வெற்றிகரமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலம் தொடர்பாக சில சிக்கல்கள் இருக்கலாம். வாரத்தில் இந்த பகுதி தொடர்பான பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்கள். நீங்கள் முன்பு ஒருவருக்கு கடன் கொடுத்திருந்தால் நிலுவையில் தொகையை வசூலிப்பதற்கான முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். யாரும் கேட்காமல் அறிவுரை வழங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் வாழ்க்கை துணைக்கு ஆதரவு கிடைக்கும். உங்கள் இருவருக்கும் இடையே காதல் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வணிக பயணம் ஆர்வமாக இருக்கும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ரகசியமாக பணம் சம்பாதிப்பீர்கள். இது பொருளாதார சிக்கல்களை தீர்க்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையின் கடினத்தை எதிர்கொள்ள துணிவார்கள். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தை சார்ந்து இருக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களை குறைவாக ஆதரிக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ப எந்த வேலையிலும் வெற்றி பெறுவீர்கள். pariharam பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிற ஆடை தானம் செய்யவும். மகரம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி மகர ராசியில் 5வது, 6வது, 7வது மற்றும் 8வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 5வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் தற்போதைய மற்றும் எதிர்காலத்தை மேம்படுத்த புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். சமூக பணிகளை செய்ய உங்கள் விருப்பம் அதிகரிக்கும். வீட்டிற்கு வெளியே எல்லா இடங்களிலும் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும். அதே நேரத்தில் சில காலமாக உறவு ஏற்றத்தாழ்வுகளை கடந்து வந்த காதலர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் காணலாம். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 6வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரம் உங்களுக்கு சற்று எரிச்சலாகவே அமையும். இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகளும் மற்றும் விரோதிகளும் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடும். இதனால் எச்சரிக்கையாக இருக்கவும் மற்றும் எந்த வேலையிலும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இந்த பயிற்சியின் போது மகர ராசிக்காரர்கள் தங்கள் உடல்நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 7வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவியார் மகிழ்ச்சியின் வழிமுறையை அதிகரிப்பதை காணலாம். இதனால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலைகளில் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் ஆதாரங்களும் அதிகரிக்கக்கூடும். உங்கள் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றும் நீங்கள் காதலுக்கு அதிக நேரம் செலவிடுவீர்கள். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசி சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 8வது வீட்டில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் வயதானவர்களுக்கு வயது தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே அவர்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் அவ்வப்போது மருத்துவரை அணுகவும். இந்த ராசியின் வணிகர்களுக்கு நேரம் பயனளிக்கும். நீங்கள் நீண்ட நேரம் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் அவ்வாறு செய்வது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வெளியில் இருந்து நிறைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
கும்பம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி கும்பராசியில் 4வது, 5வது, 6வது மற்றும் 7வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 4வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த ராசி சிலருக்கு நிலம் தொடர்பான வேலைகளில் நன்மை கிடைக்கும். நீங்கள் ஒரு சொத்தை வாங்க மற்றும் விற்க விரும்பினால் இந்த நேரத்தில் அதற்கு சாதகமாக இருக்கும். வாரத்தின் முதல் பகுதியில் நீங்கள் மத விழாக்களில் பங்கேற்பீர்கள். உங்கள் மனம் வழிபாட்டிலும் தியானத்திலும் ஈடுபடும். இதனால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 5வது வீட்டில் இருக்கும்போது உங்கள் காதல் தொடர்பான இன்பங்களை குறைக்கும். நீதிமன்றம் மற்றும் நீதிமன்ற வேலைகளை செய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த நேரத்தில் லாபம் சம்பாதிக்க உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சுற்றி மகிழ்ச்சியின் சூழ்நிலை இருக்கும் மற்றும் சிலருக்கு அடிபணிந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 6வது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் எதிரிகளை வென்றெடுப்பீர்கள். ஒரு சமூக நிகழ்வில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். மற்றவர்களின் வேலையில் தலையிட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 7வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் வணிக நபர்களின் வணிகம் அதிகரிக்கும். மீனம். இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திரன் பெயர்ச்சி மீனராசியில் 3வது, 4வது, 5வது மற்றும் 6வது வீட்டில் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 3வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் கோபத்தையும் உற்சாகத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. ஏனென்றால் கோபம் காரணமாக உடன்பிறப்புகளுடன் தகராறு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு நாட்பட்ட நோயும் உங்களை மீண்டும் தொந்தரவு செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 4வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் தாயின் உடல்நிலை கவனித்துக் கொள்வது மிகவும் அவசியமானதாக இருக்கும். இதனால் அவரது உடல்நலத்திற்கு நிறைய பணம் செலவிடப்படும். வாரத்தின் இந்த பகுதியில் வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்துவதில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இல்லையெனில் உங்கள் சிறிய தவறுகள் சிக்கலை ஏற்படுத்தும். இதற்கு பிறகு சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 5வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் சமீபத்தில் வேலை தொடங்கிய வணிகர்கள் வணிகம் இந்த நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவுவார்கள். உங்கள் பொருளாதார நிலை வலுவாக இருக்கும் மற்றும் புதிய வருமான வழிமுறைகள் கண்டறியப்படும். நீங்கள் எந்த ஆபத்தான வேலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். இதற்கு பிறகு வாரத்தின் கடைசியில் சந்திரன் பெயர்ச்சி உங்கள் ராசியின் 6வது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்யலாம். எனவே உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.